Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் Alaram clock எப்போ தெரியுமா இருந்துச்சு? 4 மணிக்கு தான் இருந்துச்சான். அப்போ தான் அலாரம் அடிக்கும், அதை நீங்கள் மாற்றவே முடியாது. ஆனால் நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, அலாம் கிளாக்கை நம்ம மாற்றிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு அப்படி இருந்தாலும் நம்மளுடைய மனுஷங்களுடைய பயன்பாட்டுக்காக அதை மாற்றிக்கலாம்னு இருந்துச்சு. யார் நீங்கள் Alaram clock வாங்கினாலும் சரி 4 மணிக்கு கட்டாயமாக எந்திரிச்சு ஆகணுன்ற மாதிரி இருந்துச்சு. பல வருஷங்களுக்கு அப்புறமா தான் அதை நம்மளுடைய டைம்க்கே மாற்றிக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணாங்க. 10,000 வருஷம் கழிச்சு போனாலும் மூணில் நீங்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கால் பாதத்தை பார்க்க முடியும். அதாவது அவங்க பதிச்சு வச்சிருந்தா அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்டை பார்க்க முடியும். ஏன்னா அங்கே ஆக்சிஜன் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி காற்றே இருக்காது. அப்புறம் எப்படி களையும்? அதனால மண்ணெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஒன்று வாலண்டியரை போய் யாராவது களைச்சுட்டாதான் உண்டு, அந்த வேலையை யாருமே பார்க்க மாட்டாங்க. யாராவது பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க யார் பண்ணாங்கன்னு. அதனால மூணில் இன்னும் நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கால் பாதம் அப்படியே தான் இருக்குது, ஃபுட் பிரிண்ட் அப்படியே தான் இருக்குது. முடிஞ்சா போய் பார்த்துட்டு வாங்க. எல்லாருமே மேங்கோ அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா இங்கிலீஷ்ல, அது எல்லாமே இங்கிலீஷ் வார்த்தை நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் கிடையாது. மாங்காய் அப்படின்னு தமிழ்ல இருக்கிற வார்த்தையிலிருந்து தான் மேங்கோவே வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாங்காய் முன்னாடியே வந்துருச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தானே மேங்கோன்ற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அப்போ தமிழ்ல தானே எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அனகொண்டான்ற வார்த்தை இருக்குல்ல, அதுவும் தமிழ்ல இருந்து எடுத்தது தான். ஆணை கொன்றான், அதாவது யானையை கூட கொல்லக்கூடிய ஒரு பாம்பு அப்படின்றது தான் அந்த பேரு. அதுவும் வந்து நம்ம தமிழ்ல இருந்து கொண்டு போன வார்த்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. அசாம்ல ஒரு ஏடிஎம்ல திடீர்னு பணத்தை வந்து லோட் பண்றதுக்காக போனாங்க. 30 லட்ச ரூபா லோட் பண்றாங்க. ஆனா ஒரு 2 நாள் கழிச்சு யாரு போய் பணம் எடுத்தாலும் வரவே இல்லை. 30 லட்சம் காலியாக வாய்ப்பே இல்லை. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி மிஷினை திறந்து பார்த்தா கிட்டத்தட்ட எலி இருக்கு இல்லையா, ஒரு 17 லட்ச ரூபா நோட்டுகளை அப்படியே அடிச்சு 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 சாப்பிட்டுருக்கு. வேற வழி இல்லாம பசியில. ஸோ இந்த ஒரு விஷயம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் ஏடிஎம் எல்லாத்துலேயும் ரேட் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுன்றதுக்காகலாம் நிறைய மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் எலி வராமல் இருக்கிறதுக்காக நிறைய பண்ணாங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.